சில சமயங்களில் அவள் செய்ய விரும்புவது எல்லாம் அல்லாஹ்விடம் நெருங்கி அவனுக்கு கீழ்ப்படிவதுதான். ஆனால் அவள் இன்னும் தோல்வியடைகிறாள். அவள் யாரிடமும் பேசவோ கேட்கவோ விரும்பவில்லை. மேலும் யாரையும் பிரியப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அவள் எப்போதும் இந்த துன்யாவை விட்டுவிடுவதை அவள் புரிந்து கொள்கிறாள். இன்னும் அல்லாஹ் அவளுக்காக இருக்கிறான். அவள் அழுகிறாள், ஆனால் யாரும் அவளை கேட்கவில்லை. அவள் கத்துகிறாள், ஆனால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அவளை கேட்பதில்லை. அல்லது சில சமயங்களில் அவள் அழக்கூட விரும்புவதில்லை. கண்ணீர் கூட வராது. உணர்வுகள் மங்கி மௌனம் ஏற்படுகிறது. அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் அவள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவள் அறிவாள். அல்லாஹ்வை நெருங்கி அவனையும் அவனது திட்டத்தையும் சார்ந்திருங்கள். மேலும் அவன் திட்டமிடுபவர்களில் சிறந்தவன்.